ஸ்ரீ அருள் தரும் ஐயப்பன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் கலவை ஸ்ரீ அருள் தரும் ஐயப்பன் ஆலயம் கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில் இருந்து யாகசாலைகளை பிரவேசம் செய்து முதற்கால யாக பூஜை, அக்னி காரியம் தொடங்கி தீபாராதனை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளாக இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால யாக பூஜை நடைபெற்று மங்கள இசைகள் முழங்க விசேஷ சன்னதி ஹோமம் நடைபெற்றது. 16ஆம் தேதி நான்காம் கால யாக பூஜை நடத்தி புண்ணிய நதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர்களை கலசத்தில் வைத்து விக்னேஸ்வர யாகம் உள்ளிட்ட யாகங்கள் நடைபெற்று விமான கோபுரத்தின் மீது கலசத்தில் இருந்த புனித நீர்களை ஊற்றி மேள தாளங்கள் முழங்க ஐயப்ப பக்தர்கள், குருசாமிகள், பொதுமக்கள் அனைவரும் சாமியே சரணம் என்று பக்தியோடு உச்சரிக்க மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலவை சந்தானம் சுவாமிகள், தன்வந்திரி முரளிதர சுவாமிகள், மூத்த குருசாமி தட்சிணாமூர்த்தி, விநாயகம் குருசாமி, ஜெயாச்சந்திரன் குருசாமி, ராஜமாணிக்கம் குருசாமி மற்றும் அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ்.எம். சுகுமார், கலவை அதிமுக நகர செயலாளர் சதீஷ், கலவை பேரூராட்சி தலைவர் கலா சதீஷ், பேரூராட்சி துணைத் தலைவர் நீலாவதி தண்டபாணி, அதிமுக மாவட்ட சிறுபான்மை பிரிவு அமானுல்லா உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.